ஆஹா, என்ன மனம் என்ன மனம், எப்படி சமைக்கிறேன் பத்தியா? நான் சமைக்கிறத பார்க்கும்போது எனக்கே கண்ணு பட்டுரும் போல இருக்கு.
உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு உங்கள் இஷ்டத்துக்கு செஞ்சிட்ருக்கீங்க. செய்யுங்க செய்யுங்க, இன்னும் எவ்வளோ நாளைக்குன்னு பார்ப்போம். இங்கே உட்காந்து என்ன புலம்பினுக்குது அக்கா? மாமா, நானும் பசங்களும் மலைத்தேனோட சேர்ந்து பீச்சுக்கு போகிறோம்.
பீச்சில் என்னம்மா இருக்குது? வெறும் மணலும் தண்ணியும் தான் இருக்குது. அங்கே போய் என்ன பண்ண போறீங்க?
அது இல்லை மாமா, பீச்சில் ஒரு 4 நாளைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவல் போட்டிருக்காங்க. அக்கா வீட்டில் இல்லாததுனால பசங்களாம் ரொம்ப சோகமாக இருக்காங்கள்ல, அதனால் அவங்களுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும். அவங்களெல்லாம் நான் கூட்டிகிட்டு பீச்சுக்கு போயிட்டு அங்கே விதவிதமாக சாப்பாடெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு சும்மா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறோம்.
சரிம்மா, நானும் வரேன். எனக்கு வீட்டில் போர் அடிச்சுன்னு தான் இருக்குது. பசங்களோட சேர்ந்து வெளியே போன மாதிரி இருக்கும்.
மாமா, இந்த மாதிரி வீட்டை பூட்டிக்கிட்டு எல்லோரும் கும்பலாக வெளியே போயிட்டு வந்தோம்னா அது நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது மாமா. முன்னாடி வீட்டில் எந்நேரமும் அக்கா இருந்துட்டு இருந்தா, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் வீட்டை பார்த்துட்டு இருந்தா. இப்போ அப்படி இல்லைல்ல, இப்போது பசங்களும் நீங்களும் தான் இருக்கீங்க. இப்போ நீங்களும் இதே மாதிரி வீட்டை காலி பண்ணிட்டு காலி பண்ணிட்டு வெளியே எங்கேயாவது போய் சுற்றிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஏரியாவில் இருக்க திட்டு பசங்கள்லாம் இந்த வீட்டை தான் நோட்டை இட்டுட்டு இருப்பானுங்க. அதனால் நீங்கள் வீட்டிலே இருங்க.
சரிம்மா, வந்தேன்னா உங்களுக்கு துணையாக இருக்கும்னு நினச்சேன். நீங்களே போயிட்டு வாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி நான் சமைச்சதை நீ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் போகணும். நான் ஏதாவது சமைச்சா அது எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? இப்போ பாருங்க நான் எவ்வளோ சூப்பராக சமைக்கிறேன்னு.
மாமா, நாங்கள் தான் சாப்பாட்டுக்கு வெளியே போகிறோம்னு சொல்லிட்டோம்ல, அப்புறம் இவ்வளோ பெரிய குக்கரில் சாப்பாடை போட்டு வடிச்சிட்டு இருக்கீங்களே, இப்போ யார் இவ்வளோ சாப்பாடையும் சாப்பிட்றது?
அட நீ வேற, குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு எவன் சொன்னது? அதில் நான் டீ போட்டுட்டு இருக்கேம்மா. இரு, ஏற்கனவே 2 விசில் போயிடுச்சு. இன்னும் ஒரு விசில் வந்துச்சுன்னா டம்ளரில் போட்டு கொடுத்துட்றேன். நீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிடு.
அற்புதம் அற்புதம், குக்கர்லேயே டீ வைக்கிற அளவுக்கு ஆகிட்டிங்களா? நீங்கள் செய்கிற சாதனையெல்லாம் பார்க்கறதுக்கு என் அக்கா இப்போதைக்கு இந்த இடத்துல இல்லையன்னும் போது எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது மாமா. சரி, நீங்கள் குக்கரில் கொடுத்ததை நான் எப்படி கிளாஸில் குடிக்கிறது? பேசாமல் இந்த அண்டா குண்டா அடுக்கு சட்டிலாம் இருக்குதுல்ல, அதில் எதுலையாவது ஊற்றி கொடுங்க. நான் மடக்கு மடக்கு குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்புறேன்.
உனக்கு எப்பவுமே தமாஷு தான். இருமா தரேன். இந்தா குடிச்சு பாரு. ஆனால் பாசிட்டிவ் ரிவ்யூவாக தான் கொடுக்கணும். நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தனா மாமாக்கு பிடிக்காது.
ஆஹா, என்ன மனம் என்ன மனம்.
டீ எப்படிமா இருக்குது?
மாமா, தண்ணியில் டீ ரொம்ப கம்மியாக இருக்குது.
அது வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரே தடவைக்கு டீ போடணும்னு நினச்சோமா, அதனால் தெரியாமல் கொஞ்சம் தண்ணி நிறைய ஆட் ஆயிடுச்சு போல இருக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி குடி, பசங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்னம்மா வச்சுட்ட?
என்னால் இந்த டீயை முழுசாக குடிக்க முடியல, என்னை கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க மாமா.
ஏன் நல்லா இல்லையா?
அப்படி ஒன்றும் இல்லை, இதை நான் ஃபுல்லாக குடிச்சிட்டு போனேன்னா என் வயிற்றை கலக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நான் எங்கே போய் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ஃபுட்டெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறது? இதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க, நாளைக்கு வந்து நிதானமாக குடிச்சிட்டு உங்களுக்கு நான் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறேன். சரிங்களா? வீட்டை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன். டாட்டா, பாய் பாய்.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வாம்மா, பசங்களை பார்த்துக்குமா.
நீங்கள் இந்த டீயை இன்றைக்கி முக்கி முக்கி குடிச்சிட்டு நல்லா டிவி பார்த்துட்டு உட்காந்துன்னு இருங்க. பாத்திரத்தில் போட்டிங்கன்னா சாயந்தரம் வந்து நான் கழுவி வச்சுருவேன்.
ஏம்மா என்னை வச்சு எதனா காமெடி கிமெடி பண்ணுறியம்மா?
இல்லை இல்லை மாமா, உங்களெல்லாம் வச்சு என்னால் காமெடி பண்ண முடியுமா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்.
அடாத மழையில் விடாமல் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றினவராச்சே மாமா நீங்கள். உங்களை போய் யாராவது காமெடி பண்ண முடியுமா?